அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உறவுகள் சார்பாக உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா நிறுவனத்துக்கு வழங்கிய அந்த செவ்வி தொடர்பாக நாங்கள் கடந்த வாரம் பார்த்திருந்தோம். ஆனால் அந்த செவ்வி சிங்கள அரசியல் பரப்பில் பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த செவ்வி நடந்து கொண்டிருந்த பொழுது பட்லாந்து ஆணைக்குழு தொடர்பான அறிக்கை தொடர்பாக மெஹ்டி ஹசான் அவர்கள் அதை வெளிப்படுத்தியதும், அதை தொடர்ந்து முன்ன நாள் பிபிசியினுடைய நிருபர் பிரான்சிஸ் ஹாரிசன் அவர்கள் கூட வெளிப்படுத்திய விடயங்கள் வந்து இலங்கையில் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. பட்லாந்து ஆணைக்குழு அதை கொண்டு வந்ததற்கு காரணம் என்னவென்றால், அப்பொழுது இருந்த ஜேவிபி, இவர்கள் ஜேவிபி அப்பொழுது பயங்கரவாத அமைப்பாக தடை செய்திருந்தார். முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு இந்த பட்லாந்து ஆணைக்குழு தொடர்பாக என்னத்துக்காக அந்த ஆணைக்குழு அமைக்கப்பட்டது, ஏன் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கா சர்ச்சைக்குள் வந்திருக்கின்றார் என்ற விடயத்தையும் கூறுங்கள்.
ஓ இந்த பட்லந்த ஆணைக்குழுவை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடமாக அது இருந்த போதும் அல்லது கூடுதலான வன்முறைகளை இடம்பெற்றது வந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டில இருந்து எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரையிலும் இடம்பெற்ற ஜேவிபி இரண்டாவது கிளர்ச்சியின் போது. அப்போது யூஎன்பியினர் வந்து மிக மோசமாக ஜேவிபியை அடக்கிய சமயத்துல பெருமளவான வதை முகாம்களை தென்னிலங்கையில் நிறுவியிருந்தார்கள். அதுதான் இந்த பத்லாந்து. அது வந்து கொழும்பு பல்கலைக்கழகத்துக்குள்ளும் கூட வைத்திருந்தார்கள் என்று கூறப்படுகிறது. அதில் இறந்தவர்கள் ஏராளமானவர்கள், கொல்லப்பட்டவர்கள், சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்கள் ஏராளமானவர்கள், தப்பி வந்தவர்கள் இருக்கிறார்கள், இப்போது வெளிநாடுகளிலும் இருக்கிறார்கள், உள்ளூரிலும் இருக்கிறார்கள். அது இப்ப யூஎன்பி அரசு, அந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசு தான் இந்த வதை முகாம்களை நடத்தி இருந்தது. இந்த வதை முகாம்களுக்கான கட்டிடங்களை வழங்கியது வந்து ரணில் விக்ரமசிங்கா. ரணில் விக்ரமசிங்கா அலுவலகமும் அங்கிருந்ததாகவும் அவர்தான் இதனை மெயின்டைன் பண்ணியதாகவும் கூறப்படுகிறது. உதாரணமா என்னென்றால், ஜே ஆர் ஜெயவர்த்தனா என்ற ரவி ஜெயவர்த்தனா இறந்த பிற்பாடு ஒரு ரணில் விக்ரமசிங்காவை வந்து ரவி ஜெயவர்த்தனாவின் இடத்துக்காகத்தான் கொண்டு வரப்பட்டது. என்னென்று சொன்னால், அதாவது ஐக்கிய தேசிய கட்சி வந்து ஒரு முகத்தை வெளியில் காட்டும் போது அது அரசியல் முகம். அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு கோர முகமாகத்தான் ரணில் விக்ரமசிங்கா செயற்பட்டிருந்தார். அது முன்னரும் பல தடவைகள் சொல்லப்பட்டது, யாரும் அதை கேட்கவில்லை. ரணில் விக்ரமசிங்கா எந்த இடத்திலும் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் முகம் தெரியாது. ஆனால் அவர்தான் மீண்டும் பல பல ஆயுத கிளர்ச்சிகளை அடக்கியதில் பின்னணியில் இருந்தவர் அவர். ஆனால் இப்ப இந்த சமயம் அது வெளிவந்திருக்கின்றது. இவ்வளவு காலம் அது வெளிவந்தது. ஆனால் அதனை யுஎன்பி தான் பயன்படுத்தியது அவரை என்றபடியால் யுஎன்பி ஒவ்வொரு சமய சம்ப சந்தர்ப்பத்திலும் அவரை காப்பாற்றி கொண்டுதான் இருந்தது. இந்த இந்த நீங்கள் கேட்டது போல இந்த பட்லந்த ஆணைக்குழு வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி எட்டு பக்கம் கொண்ட அந்த அறிக்கை வந்து கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் பிரதி செய்யப்பட்டாலும் கொப்பி எடுக்கப்பட்டாலும் யாரும் அதை சட்டமா அதிபருக்கு அனுப்பி நடவடிக்கை எடுப்பதாக எடுப்பதற்கு முயற்சிக்கவில்லை. அதை ஒரு பாகையின் ஷிப்பாகத்தான் பயன்படுத்தினார்கள். சந்திரிகா பண்டநாயக குமாரதுங்காவிடம் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அது கை கை கையளிக்கப்பட்ட போது கூட தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ரணிலை தனது வழிக்கு கொண்டு வருவதற்கு மிரட்டுவதற்கு பயன்படுத்தி விட்டு தூக்கி கிடப்பில் போட்டு விட்டார். அப்ப இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை இதுவரை காலம். இப்போது என்ன பிரச்சனை என்று சொன்னால், இது இப்போது இந்த என்பிபி அரசு கையில் எடுத்திருக்கின்றது. இது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது, சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட போகுது. என்னும் போது யூஎன்பி சரித்திரத்தை, அதாவது யூஎன்பி பிரதம தூண்கள் எல்லாத்துக்குமான ஒரு ஒரு என்னென்று சொல்ற ஒரு நெருக்கடியாக, அதாவது ரணிலின் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சதுக்கு சரியாக இருக்கலாம் இது. ரணிலை பொறுத்தவரையில் தென்னிலங்கை மக்கள் ரணில் விக்ரமசிங்காவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது தெளிவானது ஒன்று. ஏனென்று சொன்னால், நீங்கள் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னாலே மரி ஹசான் ஒரு கேள்வியை கேட்கிறார். நீங்கள் வந்தீர்கள், பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தினீர்கள் என்று கூறினாலும் உங்களை மக்கள் அரசு தலைவர் தேர்தலில் புறக்கணித்து விட்டார்களே. ஆனால் தமிழ் மக்கள் நம்புவதுதான் பெரிய ஒரு வேடிக்கையானது. சிங்கள மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள், தமிழ் மக்கள் அதுக்குத்தான் மீண்டும் அந்த தமிழ் மக்கள் என்ற பிரச்சனையை மரிஹாசன் கொண்டு வந்தார். அதாவது எல்லா ஆணைக்குழு, அதாவது இந்த போர் இடம்பெற்ற சமயம், முள்ளிவாய்க்கால் சம்பவம் எல்லாவற்றையும் அவர் போட்டுடைத்து விட்டார். எல்லாவற்றையும் கொண்டு வந்து முன்னுக்கு அடுக்கி வைத்தது என்றால் தமிழ் மக்களும் இனி வெளிப்படை, சிங்கள மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ரணில் பொருளாதாரத்தை நிமித்தினாரோ தூக்கினாரோ என்று அவர்கள் பார்க்கவில்லை. அவர்களுக்கு தெரியும் ரணில் முகம் என்ன என்று அவர்களுக்கு தெரியும். தமிழ் மக்கள் நல்லாட்சியை தருவார் வல்லவர் என்று சொல் கூறுவது வந்து உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு தலைவர் தேர்தலின் போது அவர்கள் முகாமிட்டிருந்ததும் வடக்கில் கிழக்கில் தான்.
அப்ப ஆனால் இந்த நீங்கள் கேட்டது போல இந்த இந்த வதை முகாமின் விசாரணை வந்து தென்னிலங்கையில் இப்ப என் என்பிபியை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இப்போது எதிர்கட்சிகளை இல்லாது செய்ய வேண்டும்.
இது எம்பிபி தேசிய மக்கள் சக்திக்கு நல்லொரு ஆயுதமாக பயன்படுத்த போகிறார்களா ஏனைய அரசியல் கட்சிகளை ஓரம் கட்டுவதற்கு?
உண்மைதான். என்னென்று சொன்னால், ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி இதில் நேரடியாக இடம் இடம்பெற்றிருந்தது, அதொன்று. இரண்டாவது சுதந்திர கட்சி அதனை பாகையினாக பயன்படுத்தியதை தவிர அதனை விசாரணை செய்து மக்களுக்கு நீதியை வழங்கவில்லை. அப்ப ஒன்று குற்றம் செய்தவர், இரண்டாவது குற்றத்தை மறைத்த கட்சி. அப்ப இது ஒரு நல்லொரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அல் ஜசீரா தொலைக்காட்சி இன்டர்வியூ, அதை நேர்காணல் வந்து ரணிலின்ற ரணிலின்ற அரசியல் செல்வாக்கை உயர்த்துவதற்காக ஒரு பூகோள அரசியல் நலன் சார்ந்து ஒரு பிராந்திய நாட்டால் ஒழுங்கு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அதை இன்னொரு தரப்பு அதற்குள் புகுந்து அந்த அதை எதிர்மறையாக மாற்றிவிட்டது. அதாவது அவர் வந்தது பிள்ளையார் பிடிக்க வந்தது, ஆனால் குரங்கா மாறினதுதான் அந்த இன்டர்வியூ ஒரு வரி சுருக்கம் என்று கூறலாம். அப்ப இரண்டு தரப்பு, ஒரு தரப்பு அவரை கொண்டு வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எதிர்க்க இந்த சஜித்தையும் ரணிலையும் ஒருங்கிணைத்து உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு பலத்தை காட்டுவதற்குத்தான் இது ஒழுங்கு செய்யப்பட்டது உண்மை. ஆனால் இன்னொரு தரப்பு அதற்கு புகுந்து இந்த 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 ஆணைக்குழு அறிக்கை எல்லாத்தையும் போட்டோ காப்பி எடுத்துக்கொண்டு வந்து அதுல வைத்து எல்லாவற்றையும் சமாதி கட்டி விட்டார்கள் என்றுதான் கூறலாம்.
இது ஜேவிபியினுடைய அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவத்தினுடைய விசாரணை தான்.
உண்மை
ஜேவிபிக்கு நடந்த விடயங்களை விசாரிக்க வேண்டும், அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் ஏன் தமிழர்களுக்கு நடந்த விடயங்கள் தொடர்பாக ஏன் விசாரிக்க கூடாது, ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது?
உண்மைதான். இப்போ இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இதை நான் கூற வேண்டு இருந்தால் நீங்கள் நல்ல ஒரு கேள்வியை கேட்டு விட்டீர்கள். இப்ப இதை விடு இதை விடுங்கள். ஏனென்று சொன்னால் போகட்டும் சட்டம் அதிபரிடம் ஜேவிபியினருக்கு ஏற்பட்ட பிரச்சனை. இப்ப உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன், இது முதலில் நான் பேசியிருக்கிறேன். மஹிந்த ராஜபக்ஷ இன்னென்று அரசியலில் பிரபலமானவர் என்று சொன்னால் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது தொண்ணூறாம் ஆண்டு ஒருவர் ஒரு ஃபைலுகளையும் தூக்கியும் கொண்டு ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் இடம் திரிந்த திரிந்தாராம் ஒருவர் என்று சொன்னார். யார் என்று பார்த்தால் மஹிந்த ராஜபக்ஷ. அதில் ஐம்பத் அறுபதனாயிரம் பேர் காணாமல் போனது சிங்கள ஜேவிபி காலத்தில் அறுபதனாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போனவர்களுக்கு நீதி வேண்டும் என்று திரிந்தவர் தான் மஹிந்த ராஜபக்ஷ. பேர்ந்து அவரே இவ்வாறு ஒரு இனப்படுகொலையாளியா மாறினது இன்னொரு கதை, அது வேறு விடயம். அப்ப இப்ப உண்மையில் இந்த இரண்டு சம்பவம் எழுபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்றது, எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெற்றது. அதில் ஜேவிபியின தலைவர் கூட கொல்லப்பட்டார். தலைவர் கைது செய்யப்பட்ட பின்னர் தான் கொல்லப்பட்டார்.
அது அதுவும் ஒரு உண்மையில் ஒரு போர்க்குற்றம் என்றுதான் அதனை கூறலாம். ஆனால் ரோகண விஜயவீரா கைது செய்யப்பட்ட பின்னர் தான் கொல்லப்பட்டார்.
ரோகண விஜயவீராவை சொல்கிறீர்கள்.
அதுவும் ஒரு போர்க்குற்றம் என்றுதான் கூறலாம். அப்ப பலர், ஏராளமானவர்கள், உங்களுக்கு தெரியும், களனி கங்கையில் மிதந்த சடலங்கள் எல்லாம் தெரியும் எல்லாருக்கும் எவ்வளவு என்று சொல்லி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் அங்கு கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்ப இவை எல்லாவற்றையும் இந்த முகாம்கள் தான் கோஆர்டினேட் இணைப்பு இணை செயற்பட்டது என்று சொல்லி அதன் இணைப்பாளராக ரணில் விக்ரமசிங்கா தான் இணை இருந்ததாக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஏன்னா ரணில் விக்ரமசிங்காவுக்கு இன்னொரு முகம் இருக்கின்றது, இப்போதுதான் அது வெளிவந்திருக்கிறது. அப்ப இப்ப ஜேவிபி உண்மையில் ஜேவிபி இதுவரை காலமும் இதனை விட்டது அவர்கள் அவர்கள் பிழை என்றுதான் கூறலாம். பிழை என்று கூறுவதை விட அவர்கள் அரசியல் நலன்களுக்காக மற்ற கட்சிகளுடன் சேர்ந்திருப்பதற்காக இதனை தவித்திருந்தார்கள்.
அதிகாரம் இருக்கவில்லை தான், இப்பொழுதுதான் அதிகாரம் இருக்கின்றது அவர்கள்.
இருக்கவில்லை.
ம்
இப்போது ஒன்று அவர்களிடம் அதிகாரம் இருக்கின்றது, இரண்டாவது எதிர்கட்சிகளை, அதாவது இரண்டு பிரதான கட்சிகளையும் இல்லாமல் செய்வதற்கான ஆவணம் கிடைத்திருக்கின்றது அவர்கள் அவர்கள் வசம். மூன்றாவது, அவர்கள் இனியாவது தங்கள் கொல்லப்பட்ட தங்கள் உறுப்பினர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் அதில் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கும் நீதியை அவர்கள் இனியாவது நிறை நிலைநாட்ட வேண்டும். உண்மையில் இந்த ஆணைக்குழு அறிக்கை கடந்த இருபத்தேழு வருடங்களாக பலர் இந்த தனது தமகள் தங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்ததென்று அறிய ஆவலாக இருந்ததாக கூறப்படுகிறது.
ம்
ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் அனைத்தும் அதனை தங்கள் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி விட்டு எதிர்கட்சிகளை ஆஹ் என்னென்று சொல்வது வாயை மூடச் செய்வதற்கு அவர்களுடன் ஒரு பாகைன்ஷிப்பாக பயன்படுத்தி விட்டு கிடப்பில் போட்ட வரலாறுகள் தான் உண்டு. ஆனால் இதே ஒரு உண்மையில் இலங்கையில் இலங்கை அரசியலில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தென்னிலங்கை அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இப்ப நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருகிறேன்.
ஆமாம், இது ரணில் விக்ரமசிங்காவுடைய அரசியல் பயணத்தை முடிவுக்கு கொண்டு வரும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான், ஏற்கனவே அது முடிந்த பயணம்தான். இனிமேல் அது அந்த யுஎன்பி இந்த அரசியல் பயணம் வந்து மிக மிக கடினமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருகிறேன். இதை என்பிபி இவ்வளவு வேகமாக தூக்கி விசாரணைக்கு கொண்டு செல்வார்கள் என்று சொன்னால், இப்போது தமிழ் மக்கள், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இனப்படுகொலை, அதற்கு முன்னர் இடம்பெற்ற இனப்படுகொலை என்று ஏராளமானவர் இருக்கின்றன, ஏராளமான சாட்சியங்கள் இருக்கின்றன. ஆஹ் இங்கும் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட போது கொல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு சிறந்த உதாரணம் சிறுவன் பாலச்சந்திரன் மரணம். இவ்வாறு பெருமளவான இருக்கின்றன. அப்ப இதை மெல்ல தமிழ் அமைப்புகளோ தமிழ் கட்சிகளோ இதனை கொண்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
அதான்.
சில சில விடயங்கள் இப்ப பாருங்க, அல் ஜசீரா அந்த பட்டலண்ட வதை முகாம் தொடர்பாக கொண்டு வந்த பிற்பாடுதான் இவ்வளவு வந்திருக்கிறது.
ஆம்
அதே போன்று இப்ப ஒவ்வொரு தொலைக்காட்சிகளினூடாக தமிழ் அமைப்புகளாக இருக்கலாம், தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், தமிழ் மக்களிடையே வெளியே கொண்டு வர வேண்டும். உண்மையில் அந்த அந்த அல் ஜசீரா நேர்காணலிலே அவர் தமிழர் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை அதை காசாவுடன் கூட ஒப்பிட்டு பேசியிருந்தார், சொல்லியிருந்தார்.
ஆம்
ஆனால் அதனை நாங்கள் இன்னும் பலப்படுத்த வேண்டும்.
அதான் நிச்சயமா. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த நேர்காணலில் யூடியூப் வழியாக இப்ப பதிவு செய்திருக்கிறார்கள், நிறைய கருத்துக்கள் அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். ஒருவர் எனக்கு அழைத்து சொல்லியிருந்தார், அதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயத்தை தான் அவதானித்தேன் என்னவென்றால், அங்கே ஒரு சிங்களவர் ஒருவர் பதிவு செய்திருக்கிறார், அங்கே எல்டிடி டெரரிஸ்டுக்காக வால் பிடிப்பதற்காக வந்திருந்தார்கள் கூறினார்கள் என்று. அவர் எனக்கு கூறினார், அவர் ஒன்றை மறந்து விட்டார், என்ன தெரியுமா, டெரரிஸ்ட் ஜேவிபி தான் இப்பொழுது ஆட்சியில இருக்கின்றதை மறந்து விட்டார் என்று சொல்லி சொன்னார். எனக்கு அதை கேட்டவுடன் என்ன சொல்லுவது என்று தெரியவில்லை.
உண்மைதான். அதாவது ஆஹ் டெரரிஸ்டை அழித்தது என்றுதான் சிங்களவர்கள் எழுதுகிறார்கள். ஆனால் உங்களை ஆள்வது, இப்ப ஆஹ் இலங்கையை ஆள்வதே நீங்கள் முன்னர் டெரரிஸ்ட் என்று, அதாவது பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்களால் இப்போது ஆள்கிறார்கள். சரி, இலங்கையில் மட்டுமா என்று பார்த்தால் இல்லை, சிரியாவில இப்போது ஆட்சி செய்வதும் நீங்களால் தேட தேடப்படுகிறார் என்று பத்து பில்லியன் பத்து மில்லியன் டாலர் தலைக்கு அறிவித்தவர் தான் இன்று தலைவராக இருக்கின்றார்.
ஆப்கானிஸ்தான்
அவர்களுடன் நம்ம மேற்குலக நாடுகளும் கொஞ்சி குழாவுகின்றன. அது இன்னொரு விடம். தலிபான்களை பாருங்கள், நீங்கள் இவ்வளவு காலமும் டெரரிஸ்ட் என்றீங்கள், அவர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள். ஏமனை பாருங்கள், குதீஸ் அமைப்பினர் ஒரு ஒரு தொகுதி அதனை டெரரிஸ்ட் என்கிறார்கள், இன்னொரு தொகுதி அதனை அங்கீகரிக்கிறது. இப்ப இன்னும் இன்னும் நீங்கள் விடுதலை புலிகளை டெரரிஸ்ட் என்றது இனிமேல் இந்த உலகத்தில் எடுபடாது என்பதை நாங்கள் தாழ்மையுடன் சொல்லிக் கொள்கிறோம்.
அதான் ம்
இனிமேலும் அது அது அந்த முடிஞ்சது. அதுல முடிஞ்சது என்றால் இந்த உலக நாடுகள் எப்படி எப்ப யாரை டெரரிஸ்ட் என்று சொல்லணும், எப்ப யாரை சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்லணும்ன்றதை இந்த உலக நாடுகள் எப்படி வரவிலக்கணப்படுத்தி வச்சிருக்கின்றதை தமிழ் மக்கள் இப்போது நன்கு அறிந்துட்டார்கள்.
ம் அவர்கள் தங்களுக்கு தேவையான நேரங்களில் தேவையான விடயங்களை வந்து கூறி விடுவார்கள், தங்களுக்கு தேவையில்லை என்றவுடன் அதை ஒதுக்கி விடுவார்கள்.
இனிமேல்
அதான் அது.
உண்மைதான்
ஏன் நாங்கள் அங்கே போவான், இஸ்ரேலில் நடப்பது என்ன?
உண்மைதான்.
இது அரச பயங்கரவாதத்தின் உச்சக்கட்டம் என்று தான் சொல்லுகிறார்கள். இதை எப்படி பார்ப்பது? சரி, அதை நாங்கள் இப்பொழுது நிறுத்திக் கொண்டு உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறப் போகின்றது வெகு விரைவில். இது தொடர்பாக நிறைய விடயங்கள் அங்கே தமிழர் தாயகத்தில் பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தமிழ் மக்கள் சரியாக இந்த தேர்தலை கையாளாவிட்டால் இதனால் வரப்போகின்ற விளைவுகள் தொடர்பாக பலர் பல ஆய்வாளர்கள் கூட இந்த கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். இப்ப இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்தில் அங்கே நாங்கள் எத்தனை தடவைகள் கூறிக்கொண்டு வந்திருக்கிறோம், அரசர்களே ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு வந்திருந்தோம். இப்பொழுது அதற்கான ஒரு சின்ன சமிக்கைகள் காணப்படும். ரெண்டு குழுக்களாக இருந்தாலும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் நிறைய மாற்றங்கள் நாங்கள் இப்ப சமீப காலத்தில் பார்த்திருக்கின்றோம். நாங்களும் நிறைய இங்கே விமர்சித்தோம், அந்த மாற்றத்தை பார்த்ததும் நாங்களும் வரவேற்கின்றோம். அவர்களோடு இணைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான முயற்சிகள் எடுக்குவதாக கூறப்படுகிறது. நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்?
தமிழ் தேசிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்து போட்டியிடுவதற்கு பல சிறிய கட்சிகள் முன் வந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
அதில் குறிப்பாக ஐங்கரநேசன் என்ற பசுமை தேசிய கட்சி அல்லது அருந்தவபாலன் என்ற கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் என்று சொல்லி அல்லது தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் என்று பலர் பலர் அதில் போட்டியிட முன் வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இப்போது மிகப்பெரிய ஒரு தமிழர் தாயகத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருப்பது இந்த உள்ளூராட்சி தேர்தல். ஏனென்றால் இதை நாங்கள் சிங்கள தலைமைகளிடம் இழந்துவிடக் கூடாது அல்லது சிங்கள கட்சிகளிடம் இழந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அது இனி மக்களை பொறுத்தது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இவ்வாறு கட்சிகளை இணைக்கின்றது பரவாயில்லை. ஆனால் இவர்களில் எத்தனை பேர் மக்களுடன் இணைந்து மக்களுக்காக பணியாற்றியவர்கள் என்பது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். என்னென்று சொன்னால் இப்ப இதில் இதில் நிற்பவர்கள் பலர் இதுவரை காலமும் மக்களுடன் இணைந்து மக்கள் மத்தியில் அவர்களுக்கு இவ்வாறு ஆதரவுகள் இருக்கிறது என்பதை, அதாவது துணிச்சலாக மக்களுடைய பிரச்சனையை எங்கெங்கு கொண்டு சென்றார்கள் என்பது, ஆஹ் அந்த சிஸ்டத்தை, கொரப்டட்டான சிஸ்டத்தை எவ்வாறு எதிர்த்து நின்றார்கள் என்பது முக்கியமானது ஒன்று. நீங்கள் இது இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்ல தேவையில்லை. உள்ளூராட்சி தேர்தலில் நீங்கள் ஆக்களை போட முதல் ஒன்றை யோசியுங்கள். ரவிகரன் எவ்வாறு நாடாளுமன்ற தேர்தலில் ஆஹ் சுமந்திரனை கூட பின்னுக்கு தள்ளி எவ்வாறு வந்தார், அதே போல சுயேட்சையாக நின்றாலும் அர்ச்சனா எவ்வாறு வந்தார். ஏன் என்று சொன்னால் மக்களுடன் நின்றதுதான் அது காரணம். அவர் அவர்கள் எல்லாம் அரசியலில் புதியவர்கள். ஆனால் புதியவர்கள் என்றாலும் மக்கள் தேர்ந்தெடுத்தது என்றால் தங்களுக்காக பணியாற்றியவர்கள் என்பது. இந்த வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில், இப்ப யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அடுத்தது எக்கனாமி, பொருளாதார ரீதியாக அதன் அபிவிருத்தி மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. இப்ப அன்றைக்கு ஒருவர் போன் தொலைபேசியில் கதைக்கும் போது சொன்னார், நாங்கள் இந்த வானொலியில் அடிக்கடி வடக்கில் இருக்கின்ற தொழிற்சாலைகளை பற்றி கதைப்பதுண்டு. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, சீமேந்து ஃபேக்டரி, அல்ல உப்பளம், உப்பு பிரச்சனை போல போல நாங்கள் கதைத்தோம். அதே போல ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையை பற்றி கதைத்தோம். இப்போது அது திறந்து விட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் கதைத்தீர்கள், அங்கு திறந்து விட்டார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஓகே, அது நல்ல நல்ல விடயங்கள். ஆனால் அவ்வாறு இந்த மாநகர சபை என்று வரும்போது நீங்கள் தனித்துவமாகவும் அந்த மக்களுக்காக செய்யக்கூடியவற்றை அந்த அந்த பிரதேச, இரண்டால் அரசியல் ஒன்று, அதாவது நாங்கள் எங்கள் அரசியல் உரிமைகளை எடுப்பதுன்றது இன்னொரு போராட்டம். அதற்கான மக்களின் வாழ்க்கை தரம், அவர்களுடைய அபிவிருத்தியை கைவிட்டு ஒரே அடியாக போய் அங்கு நிற்க முடியாது. அந்த இரண்டையும் பேலன்ஸ் பண்ணித்தான் போக வேண்டும். எனவேதான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் மிக முக்கியமானது. அதில் வினைத்திறன் உள்ளவர்களாக வர வேண்டும். இந்த மாகாண மாநகர சபைகளாக இருக்கலாம். அதனை கைப்பற்றுவது மட்டுமல்ல, தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற நிதி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கூறியிருந்தார்கள், அந்த அரசாங்கம் ஒதுக்கிய நிதிகளில் வந்து தென்னிலங்கையிலும் ஆஹ் வடக்குக்கு, அதாவது தென்னிலங்கையையும் வடக்கு கிழக்கையும் ஒப்பிடும் போது பாரிய வேறுபாடு இருப்பதாக கூறி கூறியிருந்தார். அப்ப அவ்வாறு வேறுபாடாக குறைவாக நிதி ஒதுக்கப்பட்டாலும் அந்த நிதிகள் திரும்பி போகாது வாறு அதனை பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்னொன்றை நீங்கள் பார்க்கலாம். இதே சமயம் சுமந்திரன் வந்து ஆஸ்திரேலியாவின் தூதுவரையும் அமெரிக்காவின் தூதுவரையும் சந்தித்து கதைத்திருக்கின்றார். இங்கு சுமந்திரனும் உங்களுக்கு தெரியும், அவர் எந்த பதவியிலும் இல்லை விட்டாலும், அதாவது மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் என்று நாங்கள் கூறலாம். அவ்வாறு கூறினாலும் அவர் வந்து இந்த தமிழரசு கட்சியின் செயலாளர் என்ற ஒன்றை வைத்துக் கொண்டு இந்த தூதுவர்களை சந்தித்திருக்கிறார். என்ன சந்தித்தார், என்ன கதைத்தார் என்ற போது அவர் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தங்கள் வியூகங்கள் எவ்வாறு இருக்க போகின்றது, அம ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இருந்து அமெரிக்கா வெளியேறிய பின்னர் இந்த இணைத்தலைமை நாடுகளுடன் இணைந்து தமிழ் மக்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பாக கதைத்ததாக. ஜூலி சங்க பொறுத்தவரையில் அவர் அந்த தமிழ் மக்களின் பிரச்சனைகள் அமெரிக்கா தொடர்ந்து தனது பங்களிப்பை வழங்கும் என்று கூறியதாக கூறப்படுகின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சாட்சியங்களை சேகரித்தல் பாதுகாத்தல் என்று யூஎன் கொண்டு வந்தது. ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்மான நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு பிற்பாடு இதுவரையில் எந்த முய நகர்வும் ஏற்படவில்லை என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் நான்கு வருடங்களும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். எதை யாரும் கேட்கவும் இல்லை என்பதும் ஒன்றை நாங்கள் யோசிக்க வேண்டும். தமிழர்களிடம் இருந்த பாகையின் ஷிப் என்று சொல்றது எல்டி விடுதலை புலிகள் தான், தமிழீழ விடுதலை புலிகள் தான் அவர்களிட பலமாக இருந்தது. இப்ப உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவும் ஆஹ் உக்ரைனும் பேச்சுவார்த்தைக்கு இப்போ போகின்ற அதே சமயம் உக்ரைன் சொல்லிக் கொண்டிருந்தது கேர்க்ஸ் பகுதி தான் தனது பேரம் பேசும் ஒரு சக்தி என்று, பொருள் என்று. ஆனால் அதை பிடித்து விட்டார்கள், அதை ரஷ்யா அதை கைப்பற்றி விட்டது. அப்போ அதுவும் போய்விட்டது என்ற நிலைமை. அதே போல விடுதலை புலிகள் என்ற ஆயுத மௌனிப்பின் பின்னர் அதை நாங்கள் இழந்து விட்டோம். இந்தியா அது இந்தியாவும் அதில் பெரிய ஈடுபாடு இல்லை என்றபடியால் இந்தியாவின் பலமும் இழக்கப்பட்டு விட்டது தமிழர் தொடர்பாக. ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்லும் போது நாங்கள் கூறியது போல் நான் கூறியது போல இந்த நான்கு வருடங்களில் நீங்கள் பார்க்கலாம், அதையும் தமிழர்கள் இழந்து விட்டார்கள் என்று சொல்லலாம். மேற்குலகத்தின் சப்போர்ட் என்று சொன்னால் இல்லை, அவர்களும் காத்திரமான பங்களிப்பை வழங்கவில்லை. சரி, மாகாண சபைகளுக்காகவாவது அதிகாரங்கள் வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி இருந்தது. அதுதான் பதிமூன்றாவது திருத்த திட்டம். அதனை வலுப்படுத்தி மாகாண சபைக்கு காணி அதிகாரம், காவல்துறை அதிகாரம் என்றெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் அதனையும் அடித்து மூடிவிட்டார். அதன் பிற்பாடு வந்த என்பிபி அரசு கூட இந்த டிசம்பர் பதினாறாம் தேதி அனுரகுமார திசாநாயக்காவும் அதை இல்லை என்றே சொல்லிவிட்டார். ஆக மொத்தத்தில இப்ப பலர் கதைக்கிறார்கள், பெடரலிசம் அது இதென்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் அரசியல் ரீதியாக நாங்கள் பார்க்க போனால், பொருளாதார ரீதியாக நாங்கள் பார்க்க போனால் பூஜ்ஜியம் அந்த நிலையில் தான் இருக்கிறோம். அப்ப இதனை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் ஊடாக அட்லீஸ்ட் முதலில் இந்த பொருளாதாரத்தை கட்டி அமைத்து அந்த மக்களை அங்கு மக்களின் வாழ்த்தகவை உயர்த்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக இதுகள் சீர் செய்யப்பட வேண்டும் இந்த அரசியல் பிரச்சனை.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்வது எவ்வளவு முக்கியம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப அனைத்துலக மட்டத்தை பொறுத்தவரையில் அவர்கள் அதனைத்தான் பார்ப்பார்கள். என்றால் தென்னிலங்கை கட்சிகள் இதனை ஒரு பிரச்சாரமாக பயன்படுத்துவார்கள்.
ம்.
இப்ப அனுரகுமார திசாநாயக்கா பாருங்கள், வடமராட்சிக்கு போய் போட்டோ எடுத்து அதை பப்ளி போடுவதில் தான் அக்கறை காண்பிக்கிறார்கள். வீடுகளில் போயிருந்து சாப்பிடுவதைத்தான் அக்கறை அக்கறை காண்பிக்கிறார்கள். பெருமளவான யூடியூபர்களை அவர்கள் வைத்துக் கொண்டு அதன் ஊடாக ஒரு சமூக வலைத்தளங்கள் ஊடாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கிற அதே சமயம் ஏதாவது ஒரு நடவடிக்கை செய்தார்களா என்றால் நாங்கள் எடுத்து பார்த்தால் இல்லை. ஆறு மாதங்கள் ஆகின்றன, ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் இல்லை இதுவரையில். அதான் முக்கியம். அப்ப அப்ப இதை இப்ப இது உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் தமிழ் மக்களுக்கான இந்த பிரச்சனையும் இல்லை என்ற ஒரு நிலைக்கு வருவார்கள். ஏனென்றால் மாகாண சபையை கூட அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். என்னும் போது சிங்களவர்களுக்கு என்ன இருக்கோ அதுதான் தமிழர்கள், ஓகே. ஆனால் அவ்வாறான உரிமையோடு தமிழர்கள் வாழவில்லை, அதான் பிரச்சனை.
அதான்.
இப்ப இலங்கையின் படைத்துறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ராணுவம், பிரித்தானியாவின் ராணுவம் எழுபத்தி ரெண்டாயிரம் பேர். பிரித்தானியா என்ற ராணுவத்துல ரெண்டு மடங்கை விட அதிகமாக வச்சிருக்கிறார்கள். ஆனா அவ்வளவு பேர் எங்க இருக்கிறார்கள் என்று சொன்னால் வடக்கில் கிழக்குல தான் இருக்கிறார்கள்.
ம். நீங்கள் இப்பொழுது படைத்துறை என்று சொல்லும் பொழுது உடனடியாக எனக்கு ஞாபகம் வந்திருக்கிறது என்னவென்றால், அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவர் மீது பாலியல் வல்லுணர்வை தூண்டும் வகையில் செயல்பட்ட இராணுவ ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக என்ன நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்? இதுக்கு பின்னால் நிறைய விடயங்கள் இருக்கிறது, என்ன என்று நீங்கள் கூறுவீர்களா?
உண்மையில் சிங்கள தேசம் தான் கட்டி அபு கட்டி தன்னால் கட்டி வளர்க்கப்பட்ட வன்முறை கலாச்சாரத்தின் சுவையை இப்போது சிங்கள தேசம் உணர் சுவைக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதுதான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு விவகாரமும் இப்போது இந்த இராணுவத்தினர். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தென்னிலங்கையில் இந்த வருடம் முதல் மூன்று மாதங்களுக்குள்ளும் கிட்டத்தட்ட எழுபது துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கு.
ஆனால் பெருமளவானவர்கள் யார் என்று பார்த்தால் முன்னாள் இராணுவ வீரர்கள். அண்மையில் நீதிமன்றத்திற்கு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவரும் முன்னாள் இராணுவ வீரர். இப்போது இந்த அனுராதபுரத்தில் ஈடுபட்டவரும் முன்னாள் இராணுவ வீரர். அவருடைய வீட்டில் கைக்குண்டும் இருந்திருக்கின்றது. என்றால் போர் நடைபெற்ற காலத்தில் அவர்களுக்கு ஓப்பன் லைசன்ஸ் என்று சொல்றோம். தமிழ் மக்களை என்னவும் செய்யலாம், வெட்டலாம், கொல்லலாம், சித்திரவதை செய்யலாம், நீர் விரும் நீ விரும்பினால் அவர்களை விடலாம், ஆஹ் பாலியல் வன்புற உறவு மேற்கொள்ளலாம், அவர்களின் சொத்துக்களை சூறையாடலாம், எதுவும் செய்யலாம், யாரும் உன்னை தட்டி கேட்க மாட்டார்கள் என்றுதான் விட்டார்கள். இப்போ ஒரு சிங்களவர் தனது ட்விட்டரில் எழுதுகிறார், நாங்கள் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு, உதாரணமாக இசைப்பிரியாவோ அல்லது வெவ்வேறு பொன் போராளிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட வன்புணர்வுகளுக்கு நீதியை நிலைநாட்டாமல் விட்டதுதான், அல்லது அதில் ஈடுபட்டவர்களை தண்டிக்காமல் விட்டதுதான் இன்று சிங்கள தேசத்தில் இவ்வாறு நடைபெறுகிறது. உண்மையில் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்கானிஸ்தான் போர், ஈரான் போரின் பின்னர் எத்தனையோ நூறு அமெரிக்க படை வீரர்கள் வந்து இந்த உளவியலால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தது அமெரிக்காவில். என்ன சொன்னால் அவர்கள் அதற்கு அந்த அந்த மனநிலையிலிருந்து பேர்ந்து தங்கள் குடும்ப நிலை இந்த நோமல் லைஃபுக்கு அவர்கள் வர வேண்டும். ஆனால் இலங்கையில் அவ்வாறு ஒன்றுக்கும் இருக்கவில்லை, அப்படியே கைவிடப்பட்டது. போர் முடிந்ததும் அப்படியே கைவிடப்பட்டது. இலங்கையில முதல் இருக்கைக்க சொன்னது மூன்று பிரதான படைகள் என்று. ஒன்று இலங்கை இராணுவம், இரண்டாவது விடுதலை புலிகள் பிரதான பெரிய படை, அடுத்தது இலங்கை இராணுவத்திலிருந்து தப்பி ஓடிய படையணி வந்து மிக பெரிது, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள். இலங்கை இராணுவம் ஒன்றரை லட்சம், தப்பி ஓடியவர் ஒரு லட்சம், அதாவது விடுதலை புலிகளை விட அதிகமானவர்கள். எல்லாரும் ட்ரெயின் பண்ணப்பட்டவர்கள், எல்லோரிடமும் ஆயுதங்களை கையாளக்கூடியவர்கள், ஆயுதங்களுடன் போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீது எந்த விதமான அவர்களை இலங்கை அரசால் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. இப்போது தப்பி ஓடியவர்கள் தான் பிரச்சனை. அவர்களை கொண்டு இனி நாட்டில் ஒரு கலவரத்தையும் ஏற்படுத்த முடியும் என்ற நிலைமை. இப்ப இதில் இதில் எங்கு பிழை என்று சொன்னால், இலங்கையில் எந்த ஒரு சிப்பாயும் தண்டிக்கப்பட மாட்டார் என்ற இலங்கை அரசு கொண்டு வந்த கலாச்சாரம் இன்று தென்னிலங்கையை சீரழிக்கிற அளவுக்கு வந்திருக்கின்றது. இலங்கை அரசு இது அவர்கள்தான், அவர்களால் உருவாக்கப்பட்டது, அவர்களால் இதற்கான தீர்வை காண வேண்டும்.
சிறப்பு அரசவர்களே, இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இலங்கைக்கு உள்ள சமகால அரசியல் நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.